ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to Crazy Queen channel. நான் உங்கள் Crazy queen Philomena. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்தின பதிவு பார்க்க போறோம்னா, நம்ம ஆவலா காத்துக்கிட்டு இருந்த தீபாவளி வந்தாச்சு. குழந்தைங்களும் ரொம்ப ஆசையா காத்துக்கிட்டு இருந்த தீபாவளி வந்தாச்சு. ஸோ நம்ம எல்லாரும் இந்த நேரத்துல ஹாப்பியா தீபாவளியை கொண்டாடணும். அதே சமயம் நம்ம ஒண்ணு மறந்துடக்கூடாது, பட்டாசு வெடிச்சு சூப்பரா கொண்டாடணும். ஆனா பாதுகாப்பா கொண்டாடணும். ஏன்னா இந்த தீபாவளியை உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நம்மளும் ஆவலா எதிர்பார்த்த தீபாவளி. ஸோ இந்த தீபாவளி நம்ம எப்படி கொண்டாடணும்? பாதுகாப்பா கொண்டாடணும். ஏன்னா இந்த தீபாவளியில நமக்கு ஏதாச்சும் பட்டாசு வெடிச்சு கையிலயோ கால்லயோ அடிபட்டுச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் உக்காந்துக்கும். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் உக்காந்துட்டா நமக்கும் கஷ்டம், பெத்தவங்களுக்கும் கஷ்டம். அதனால இந்த தீபாவளியை நம்ம சூப்பராகவும் சிறப்பாகவும் அதே சமயம் பாதுகாப்பாகவும் கொண்டாடணும். முக்கியமான விஷயம், பட்டாசு வெடிக்கும் போது ரோட்ல தான் நம்ம வெடிப்போம். ஸோ சைட்ல பக்கத்துல ஆளுங்க யாராவது போறாங்களான்னு பார்த்துட்டு வெடிக்கணும். இதை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோன்றது முக்கியமோ அதே சமயம் அடுத்தவங்களும் காயப்படுத்தாம நம்ம பாதுகாப்பா வெடிக்கணும். ஸோ இந்த தீபாவளியை நம்ம சிறப்பா கொண்டாட ஆரம்பிச்சிடலாமா? மதங்களை கடந்து மனித நேயத்துடன் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.